தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 14வது வார்டில் மீண்டும் போட்டியிடக்கூடிய சுயேட்சை வேட்பாளர் கீதா முருகேசன் தமக்கு தென்னை மரம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என தனது ஆதரவாளர்களுடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதியதாக இணைக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு மழை நீரை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், தரமான தார்ச்சாலை, கால்வாய் அமைத்து நிரந்தர தீர்வு காணும் என வாக்குறுதியும் அளித்தார்.
ஓடுங்க ஐயா ஓட்டு, ஓடுங்கக்கா ஓட்டு, ஓடுங்க அண்ணே ஓட்டு, ஓடுங்கம்மா ஓட்டு.
தூத்துக்குடி மாநகராட்சிக்கு வரும் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக திமுக, அதிமுக, காங்கிரஸ் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 14வது வார்டில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் கீதா முருகேசன் தமக்கு தென்னை மர சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என தனது ஆதரவாளர்களுடன் வீடு வீடாக நடந்தே சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களும் வேட்பாளர் கீதா முருகேசனுக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் ஆராத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வேட்பாளர் கீதா முருகேசன் தூத்துக்குடி நேதாஜி நகர், தேவர் காலனி, VMS நகர், சின்னக்கண்ணுபுரம் உள்ளிட்ட 14வது வார்டு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரித்து வருகிறார். அவருக்கு பொதுமக்களும் சிரித்த முகத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, கடந்த முறை மாநகராட்சி தேர்தலில் போட்டியிடும் போது இந்த பகுதிகளில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. அப்போது நான் வெற்றி பெற்றால் தனது சொந்த செலவில் லாரி மூலம் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுப்பேன் என வாக்குறுதி அளித்தேன். அதேபோல் வெற்றி பெற்ற உடனே தனது வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் தனது சொந்த செலவில் தங்கள் வார்டு பகுதியில் உள்ள மக்களுக்கு லாரி மூலம் குடிநீர் வழங்கினேன். இதனைத் தொடர்ந்து நிரந்தரமாக தீர்வு காணும் வகையில் இந்த பகுதிகளில் குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டு சுகாதாரமான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் இந்த பகுதிகளில் தார்ச்சாலை அமைக்கப்பட்டு மழைநீர் தேங்குவதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இந்த பகுதியில் கால்வாய் அமைத்து தீர்வு காண நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். புதியதாக இணைக்கப்பட்டுள்ள VMS நகர், சின்னக்கண்ணுபுரம் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு அந்த பகுதிகளில் தரமான சாலை அமைத்து மழைநீர் செல்லும் வகையில் கால்வாயும் அமைத்து நடவடிக்கை மேற்கொள்வேன் என உறுதியளித்தார். மேலும் தனது வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தேவையான இருப்பிடச் சான்றிதழ், சாதி சான்றிதழ், ரேஷன் கார்டு, பெயர் மாற்றம் மற்றும் திருமண உதவித்தொகை உள்ளிட்ட அரசின் திட்டம் கிடைக்க பொதுமக்களுக்கு பாலமாக செயல்படுவேன் என வேட்பாளர் கீதா முருகேசன் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாநகராட்சி 14 வார்டில் மாமன்ற உறுப்பினர் நான் நிற்கேன். ஏற்கனவே பழைய ரெண்டாவது வார்டு மாநகராட்சியில் கவுன்சிலராக இருந்தேன். இருந்து மக்களுக்கு மொத மொத சேவிச்சோன்னு சொன்னாங்க. தண்ணி லாரி தண்ணி தண்ணி கொண்டு வரலான்னு கேட்டாங்க.
நான் செவிச்ச மறு ஒரு மணி நேரத்தில் எல்லா ஏரியாவுக்கும் சொந்தமாக லாரி மூலியமாக தண்ணி கொடுத்தேன். அடுத்தாலும் பைப் லைனு போட்டோம். அப்புறம் ரோடு போட்டு கொடுத்துருக்கு. மக்களுக்கு லைட்டே 30-40 வருஷமாக ஸ்ட்ரீட் லைட்டு கிடையாது. அது ஒரு 100 லைட்டுக்கு மேலே நான் போட்டு கொடுத்தேன். 100 போஸ்ட் நட்டி மக்களுக்கு நிறைய இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி தென்னை மர சின்னத்தில் நான் சுயேட்சையாக போட்டி விட்றேன். அதிக ஓட்டில் ஜெயிப்பேன். அது நிச்சயம் மக்கள் என் கூட இருக்காங்க. கண்டிப்பாக முறையில் நான் அதிக ஓட்டில் ஜெயிப்பேன். இன்னுமே வந்து மக்களுக்கு நான் என்ன குறை, இது புதுசாக வந்து இந்த என் வார்டில் வந்து இந்த ஏற்கனவே 14 வார்டில் புதுசாக வந்து விஎம்ஸ் நகர், அன்னை இது யோச இது சின்னகண்ணுபுரம், விஎம்ஸ் நகர், பாரதி நகர், நம்ம செல்வநாயகபுரம் புதுசாக சேர்த்துருக்காங்க. அதுக்கும் எந்த வார்டில் 14 வார்டில் மக்களுக்கு என்ன எப்படி பண்ணியிருக்கோம் அதே மாதிரி அந்த வார்டுக்கும் அந்த வார்டு மக்களுக்கே தெரியும். நீங்கள் வந்தால் நீங்கள் உங்கள் வார்டு மாதிரி செய்வேன்னு சொல்லி அவங்களே உறுதி கொடுத்துருக்காங்க. நானும் உறுதி கண்டிப்பாக செய்வேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை நான் வந்து சொன்ன மாதிரி எப்போவுமே மக்களுக்கு செய்கிறனால என் மக்கள் கண்டிப்பாக நீங்கள் நின்று தான் ஆகணும் அப்படின்னாங்க. அதனால் நான் நிற்க அதனால் அதிக ஓட்டில் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்.
வலியுறுத்தின் பேரில் தான்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
குறிப்பாக
தென்னை மர சின்னத்தில் நான் நிற்கேன். மழை நீரில் வந்து அப்போவுமே வந்து நான் கூட இருந்து வேலை பார்த்தேன். இப்பவும் கால்வா போட்டு மழை நீரை நட்டுறதுக்கு நான் பாடுபடுவேன். மற்றது சாலை வசதி, லைட் வசதி எப்போவுமே நான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். மக்களோட மக்களோட இருக்கேன். கண்டிப்பாக அதிக ஓட்டில் தென்னை மர சின்னத்தில் அதிக ஓட்டில் வித்தியாசமாக செய்வேன். ஆமாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.